வணக்கம், இது Crime Time. நான் நந்தா. ஆரணி அருகே விபத்து ஏற்படுத்தியதை தட்டி கேட்ட நரிக்குறவ சமூகத்தினரை அதிமுக நிர்வாகி ஆபாசமாக திட்டி கண்மூடித்தனமாக தாக்கிய சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நியாயம் கேட்க சென்ற பெண்களிடம் அத்துமீறியவர்கள் மீது நடவடிக்கை பாயுமா?
இருசக்கர வாகனத்தின் மீது பால் வண்டி மோதியதில் ஊசி பாசி விற்கச் சென்ற இளைஞர் படுகாயமடைந்துள்ளார். அது தொடர்பாக நியாயம் கேட்கச் சென்ற குடும்பத்தினரிடம் நீங்களெல்லாம் கேள்வி கேட்பீர்களா என அதிமுக நிர்வாகி அத்துமீறி தாக்கிய காட்சிதான் இது. நடந்தது என்ன?
எல்லாரும் கஞ்சி குடிக்க வைக்கிறேன்டா. வாங்க, எல்லாரும் கஞ்சி குடிக்க வரீங்க. நீங்க எல்லாம் சட்டிக்கார மாவனுங்க. என்னடா அடிக்கிறீங்க? பொம்பளைங்களை அடிக்கிறீங்களா நீங்க? அடிக்கிறீங்க.
தருமபுரி மாவட்டம் ஊத்தங்கரையைச் சேர்ந்தவர் சத்தியகுமார். 31 வயதான இவர் ஊசி பாசி விற்பதற்காக திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். போளூர் காவனூர் அருகே சென்றபோது பால் ஏற்றிக் கொண்டு சரக்கு வாகனம் ஒன்று வேகமாக வந்துள்ளது. அந்த வாகனம் முந்திச் செல்ல முற்பட்ட போது சத்தியகுமாரின் பைக் மீது மோதி தூக்கி வீசியதில் அவர் படுகாயமடைந்துள்ளார். தகவல் அறிந்து அங்கு விரைந்து வந்த குடும்பத்தினர் விபத்து ஏற்படுத்திய வாகன ஓட்டுநர் தரணி மற்றும் அதன் உரிமையாளரிடம் நியாயம் கேட்கச் சென்றுள்ளனர். சரக்கு வாகனத்தின் உரிமையாளர் கணேஷ் வெண்மணி கிராமத்தின் முன்னாள் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் என்பது தெரிய வந்தது. அவரிடம் காயமடைந்த இளைஞரின் மனைவி பிரீத்தி, தந்தை பாலு உள்ளிட்டோர் விபத்து ஏற்படுத்தியது குறித்து நியாயம் கேட்டு வாக்குவாதம் செய்தனர். அதற்கு அதிமுக நிர்வாகி நீங்களெல்லாம் கேள்வி கேட்பீர்களா என கூறி ஆபாசமாக திட்டி அவர்களை தாக்கியுள்ளார். ஓட்டுநர் தரணியும் சத்தியகுமாரின் தந்தை உட்பட அவரின் சகோதரிகளை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளார். பெண்கள் அனைவரும் சேர்ந்து விலக்கிவிட முயற்சித்த போதும் வயதானவர் என்று கூட பார்க்காமல் இளைஞரின் தந்தையை அதிமுக நிர்வாகி கொடூரமாக தாக்கியுள்ளார். தாக்குதல் தொடர்பான வீடியோ அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்கள் போளூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் அதிமுக நிர்வாகி கணேஷ் மற்றும் அவரின் வாகன ஓட்டுநர் தரணி ஆகிய இருவர் மீதும் 3 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
மேலும் தலைமறைவானவர்களை பிடிக்க தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். விபத்து ஏற்படுத்தியதை தட்டி கேட்ட நரிக்குறவ சமூகத்தினரை அதிமுக நிர்வாகி ஆபாசமாக திட்டி கண்மூடித்தனமாக தாக்கிய சம்பவம் போளூரில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
எல்லாரும் அடிக்கிறீங்க. எல்லாரும் கஞ்சி குடிக்க வைக்க வேண்டாம். வாங்க, எல்லாரும் கஞ்சி குடிக்க வரீங்க. நீங்க எல்லாம் சட்டிக்கார மாவனுங்க. என்னடா அடிக்கிறீங்க? பொம்பளைங்களை அடிக்கிறீங்களா நீங்க? அடிக்கிறீங்க?